Story Baby.
Hi குட்டீஸ், welcome to Story Baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாமா? ஒரு காட்டில் யானை வசிச்சுட்டு வந்துச்சாம். அந்த யானை குடும்பத்தோடு இருக்கிறதுனால எப்போவாச்சும் எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்பி போனாங்களாம். அந்த யானைக்கு ரெண்டு குட்டி யானை இருக்கு. அந்த ரெண்டு குட்டி யானையும் ஒன்றுக்கு ஒன்று இடிச்சிட்டு இடிச்சிட்டு வேணும்னே கிண்டல் பண்ணிட்டு பேசிட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு களைப்பு கொஞ்சம் கூட தெரியல. அவங்க காட்டுல இருந்து ரொம்ப தூரம் நடந்து போயிட்டாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ அந்த இடத்துல ஒட்டகச்சிவிங்கி ஒன்று மரத்து மேலே இருக்கிற கிளையில அப்படியே ஒடிச்சு ஒடிச்சு அது சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. என்ன இது, ஏதோ சிரிப்பு சத்தம் மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகச்சிவிங்கி மேலே இருந்து தலையை கீழே பார்த்துச்சு. அப்போ யானை, அந்த ஹஸ்பண்ட் யானை, ரெண்டு குட்டி யானைன்னு அவங்க குடும்பமாக நடந்து போயிட்டு இருக்கவும், என்ன என்ன யானையாரே, எல்லாரும் குடும்பமாக எங்கேயோ வெளியே கிளம்பிட்டாங்களாட்டிருக்கு அப்படின்னு கேட்டுச்சா ஒட்டகச்சிவிங்கி. ஆமாம் ஒட்டகச்சிவிங்கி, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்களா, அதனால அவங்களுக்கு பொழுதே போகல, அதான் பக்கத்து காட்டில் இருக்கிற எங்கள் சொந்தக்காரங்களை பார்த்துட்டு வரலன்னு கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா யானை சொல்லிச்சான். ம் ம், சரி சரி, ரொம்ப ஜாலி தான் போல இருக்கே, சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகச்சிவிங்கி மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் பிரித்து பறிச்சு பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிச்சான். இந்த யானை குட்டிகள் எல்லாம் முன்னாடி ஓடவும் அவங்க அம்மா யானையும் அப்பா யானையும், டேய் நில்லுங்கடா, மெல்லமா போங்க, வேகமா போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே பின்னாடி போனாங்களாம். முன்னாடி போயிட்டு இருந்த குட்டி யானை ரெண்டுமே திடீர்னு நின்னுக்கிச்சான். என்னது இது, இவங்க என்னமோ திடீர்னு நின்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யானையும் அப்பா யானையும் கொஞ்சம் வேகமா வந்து பார்த்தாங்களாம். அவங்க வந்து பார்த்தாக்கா அந்த இடம் ஃபுல்லா கரும்பு காடா இருக்கு. அம்மா அம்மா, ஒரே ஒரு கரும்புமா அப்படின்னு குட்டி யானை கேட்டுச்சான். டேய் வேணாண்டா, காட்டுக்காரங்க வந்தாங்கனாக்கா நம்மளை பெண்டு நிமித்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்களாம். இல்லம்மா இல்லம்மா, ஒரே ஒரு கரும்புமா, ஓடி போய் நான் ஒன்னே ஒன்று மட்டும் ஒடிச்சிட்டு ஓடி வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு குட்டி யானை சொல்லிட்டு இருந்துச்சான். சரி சரி விடு, நாமெல்லாம் கம்முன்னு இருப்போம், குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும், அவங்க போய் ஒடிச்சிட்டு வரட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா யானை சொன்னாராம். ஏய் ஜிங் தலக்கடி ஜங்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு குட்டி யானையும் கரும்பு காட்டை பார்த்து ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க கரும்பை ஒடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பவே அந்த கரும்பு மேலே இருக்கும்ல சோகை, அதாவது அந்த கரும்போட இலை இருக்கும்ல, அந்த இலையில பின்னல் பின்னின மாதிரி ஒரு கூண்டு வந்து இருந்துச்சாம். அந்த கூண்டு என்னடாப்பான்னு பார்த்தா தையல் குருவி வந்து அதோட மூக்குல குத்தி குத்தி பஞ்சு மாதிரி ஏதோ போட்டு அதோட கூடு ரெடி பண்ணியிருக்கு. அதுல குட்டி வேற போட்டிருக்கு இந்த தையல் குருவி. இது தெரியாத அந்த குட்டி யானை கரெக்டா அந்த கரும்பையே ஒடிக்கவும் அதோட கூண்டு கலைஞ்சு கீழே குட்டியெல்லாம் விழுந்துருச்சு. உடனே தையல் குருவிக்கு கோவமான கோவம். யார் என் கூட்டை கழிச்சது, ஏன் இப்படி பண்ற, நானே எவ்வளோ கஷ்டப்பட்டு மூக்கால குத்தி குத்தி விட்டு பஞ்சு மாதிரி செஞ்சு செஞ்சு அந்த பஞ்செல்லாம் நூல் மாதிரி செஞ்சு அப்படியே தையல் போட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசிச்சான். போச்சு போச்சு, ஏதோ சத்தம் கேக்குது, இந்த ரெண்டும் சேர்ந்துட்டு எதையோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யானை கொஞ்சம் வேக வேகமா நடந்து வந்தாங்களாம். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யானை வரவும், அம்மா இந்த தையல் குருவி இருக்குல்ல, அதோட குஞ்சுகள் எல்லாமே கீழே விழுந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு பாவமா மூஞ்சியை வச்சுட்டு சொல்லிச்சான் குட்டி யானை. உடனே அம்மா யானையை பார்த்த தையல் குருவி, வாக்கா யானைக்கா, பாருங்க உங்க பிள்ளைங்க ரெண்டும் பண்ண அட்டகாசத்தை. கரும்பு காட்டுக்குள்ள யானை நுழைஞ்ச கதைன்னு சும்மாவா சொல்லுவாங்க? இருக்கிற கரும்பெல்லாம் ஒடிச்சதோடு இல்லாம என்னோட கூண்டு இருக்கிற கரும்பையும் சேர்த்து ஒடிச்சு விட்டுருச்சுங்க இதுங்க ரெண்டும். இப்ப நான் எப்படி கூண்டு கட்டி என்னோட குஞ்சுகள் எல்லாம் அதுல வைக்கிறது, எதுக்குதான் இப்படி பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருந்துச்சான் தையல் சிட்டு. உடனே அம்மா என்ன சொல்லிச்சான், தையல் சிட்டு தையல் சிட்டு, கோவப்படாம கொஞ்சம் கேளு, நான் உனக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி தரேன், உன்னோட கூண்டுக்கு உன்னோட குஞ்சுகளுக்கு எதுவும் ஆகாம நான் ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் அந்த அம்மா யானை நடந்து போனாங்களாம். அப்போ அந்த இடத்துல ஒரு குளத்துக்கிட்ட நிறைய பூலாம் இருக்கிறதுனால அந்த பூவுல இருந்து வண்டெல்லாம் தேன் எடுத்துட்டு இருந்துச்சான். அம்மா யானை அந்த ஹனிபீக்கு பக்கத்துல போய், ஹனிபி ஹனிபி, இந்த இடத்துல ஒரு தையல் குருவி இருந்துச்சு, அதோட கூண்டை என்னோட குட்டி பையன் தெரியாம களைச்சி விட்டுட்டான், அவங்களுக்கு ஏதாச்சும் உன்னால ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கவும், அட சரியா போச்சே, நானே பூவில் இருக்கிற தேன் எடுத்து போய் தேன் கூடுல வைக்கிறேன், நான் எங்க இருந்து இந்த குருவிகை கட்டுற கூடெல்லாம் கண்டுபிடிக்கிறது, என்னாலெல்லாம் முடியாது எனக்கா, நீ வேற யாராச்சும் இருந்தா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தேனி பறந்து போயிடுச்சான். அங்க இருக்கிற வண்டு கிட்ட கேட்டுச்சான். வண்டு, அது சரி, நானே உஸ்ஸுன்னு அந்த பூவை சுத்தி சுத்தி வந்து தேன் எடுத்துட்டு போறேன், நான் எங்க இருந்து குருவி கூடு கட்டுறது, என்னாலெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டும் பறந்து போயிடுச்சான். இப்படியே போற இடத்துல எல்லாம் எங்கேயுமே ஒருத்தர் கூட நான் குருவிக்கு கூடு கட்டித்தரேன்னு சொல்லவே இல்லையா. ரொம்ப நேரம் ஆனதுனால தையல் குருவியோட குஞ்சுகள் வந்து கீ கீன்னு கத்த ஆரம்பிச்சிச்சான். அந்த தையல் குருவி வந்து அதோட ரெக்கையை விரிச்சு அந்த குட்டி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிச்சான். இதை பார்த்துட்டு இருந்த யானை குட்டிக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சான் பாவம். ச்சே, நம்மளால தானே நாம வந்து சீக்கிரம் சீக்கிரமா இந்த கரும்பு ஒடிச்சு சாப்பிட்டதுனால தானே இப்ப இந்த குஞ்சு குருவி எல்லாமே கீழே விழுந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சோகமா பேசிட்டு இருந்தாங்களாம். கொஞ்சம் தூரம் நடந்து போன அம்மா குருவி அந்த இடத்துல வேற ஒரு குருவிகள் இருக்கிறத பார்த்துச்சான். அந்த குருவி கிட்ட போய் இந்த மாதிரி கதையை சொல்லவும், அவ்வளோதான விஷயம், நாங்க வந்து கட்டித்தரோம், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி கூட இன்னும் ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் குருவியை சேர்த்துட்டு அந்த இடத்துக்கு போனாங்களாம். அந்த குருவிகள் எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கூடை கட்டி கொடுக்கவும் தையல் குருவிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். போதும் போதும், எனக்கு என்னோட கூடு மாதிரி இல்லாட்டியும் கூட நீங்க அன்பால கட்டி கொடுத்த இந்த கூடுவே என்னோட குஞ்சுகள் வளர்றதுக்கு கரெக்டா இருக்கும், இவங்க பெருசாகிற முடிய இந்த கூட்டுலயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தூக்கி தூக்கி அந்த கூண்டுக்குள்ள வச்சிடுச்சான். அம்மா யானையில இருந்து குட்டி யானையில இருந்து பறவைகள் எல்லாருக்குமே அது கேட்டதும் ரொம்ப சந்தோஷமாவும் அந்த குட்டி குஞ்சுகள் வந்து அந்த குருவி கூண்டுக்குள்ள இருக்கவும் அது எல்லாமே பாக்குறதுக்கே நல்லாவும் இருந்துச்சான். தையல் குருவி வந்து அந்த குட்டி யானைகளை பார்த்துட்டு, பசங்களா நீங்க சாப்பிடணும்னு நினைச்சு வந்ததெல்லாம் தப்பில்ல, ஆனா சுத்தியும் என்ன நடக்குது என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நீங்க எதுவா இருந்தாலும் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் சொல்லவும் அந்த குட்டி யானையும் ஓகே தையல் குருவி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சேர்ந்து அடுத்த காட்டுல இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களாம். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
நம்ம ஸ்டோரி பேபி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் உங்களுக்கு திரும்ப கதை சொல்றப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். இந்த கதையோட கருத்து என்னன்னு நீங்க கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.